வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொண்டாநகரம் ரயில்வே கேட் இதாங்க. நம்ம இங்கேருந்து வடக்க பார்த்து போக போகிறோம். இதில் தான் அந்த மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுதுங்க 740 கோடியில். இதுதான் ராகவேந்திரா கோயில். இங்கேருந்து நம்ம வடக்க பார்த்து போகிறோங்க. வடக்க பார்த்து போனோம்னா தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம் அப்படின்னு இருக்குங்க நம்ம ரோட்டு மேலே. அதுக்கு ஆப்போசிட்லேயே நமக்கு ஒரு 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. லேஅவுட் வந்து அப்ரூவ்ட் ஆயிடுச்சு. நீங்கள் ஃப்ரேம் ஒர்க் ஆயிடுச்சு. அப்ரூவ்டு வேணால் வாங்கிக்கலாம். வடக்க பார்த்து 2 பிளாட் வந்திருக்குங்க. இதுதான் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம். இதுக்கு முன்னாடி தான் நமக்கு வந்து மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுதுங்க. கல்லெல்லாம் ஊனியிருப்பாங்க. நீங்கள் வந்தால் பார்த்துக்கலாம். நம்ம ஆப்போசிட்டில் போகிறோம். இப்போ நேராக போனோம்னா அங்கே ஒரு லேஅவுட் இருக்குது. அதில் நமக்கு 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம். அதுக்கு ஆப்போசிட்டில் ரோடு உள்ளே போகுது. 23 அடி ரோடுங்க. நம்ம போகிறது வந்து 23 அடி ரோடு. வடக்க பார்த்து 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4.5 சென்ட்டு 4.5 சென்ட்டு தான். 30 அடி அகலம், 58 அடி நீளம். வடக்க பார்த்து பிளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். பக்கத்தில் வீடெலாம் கிடையாது. ஒரு பிளாஸ்டிக் கம்பெனிக்கு குடோனுக்கு தேவைன்னாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு ரிங் ரோடு டச்சுனாலே கிடைக்கும். குடோன் வைக்கிறதுனாலும் நீங்கள் தேவைன்னா வாங்கி போட்டுக்கலாம். கம்பெனி எதுவும் வைக்கிறனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். லேஅவுட்டு வந்து ஃப்ரேம் ஒர்க் இருக்குனால நீங்கள் அப்ரூவ்டு வாங்கி பேங்க் லோனு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதான் பிளாட்டு க்ளீன் பண்ணி போட்டிருக்கு. வடக்கு பார்த்த பிளாட்டு சூப்பராக க்ளீன் பண்ணி போட்டிருக்கு பாருங்கள். 30 அடி அகலம், 58 அடி நீளம். உங்களுக்கு ஒரு சென்ட் விலை 1,40,000 சொல்கிறாங்க. பேசிக்கொள்ளலாம். இதான் பிளாட்டுங்க, பார்த்துக்கோங்க. சூப்பராக க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. வடக்க பார்த்து இருக்குது. லேஅவுட் வந்து ஃப்ரேம் ஒர்க் ஆயிடுச்சு. நீங்கள் நாளைக்கு அப்ரூவ்டு டைம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஓப்பன் பண்ணால் நீங்கள் அப்ரூவ்டு வாங்கிக்கலாம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா நேராக இதான் இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க. நாளைக்கு ரிங் ரோடு வந்துன்னா ரேட்டும் கூடும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கிக்கலாம், கம்பெனி வைக்கினாலும் வாங்கிக்கலாம், குடோன் வைக்கினாலும் பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செம்மண் பூமி. இப்போ இதுக்கு வீடு இப்போதைக்கு கட்ட முடியாது. பக்கத்தில் வீடெல்லாம் இல்லை. உங்களுக்கு வீடு கட்ட பிளாட் வேணுன்னா ரயில்வே கேட்டுக்கு தெற்க நம்மள்ட்ட ஒரு 10 பிளாட் இருக்குங்க. வீடு கட்ட பிளாட் வேணுன்னா நமக்கு ரயில்வே கேட்டு தெற்க நம்மள்ட்ட ஒரு 10 பிளாட் இருக்குது. தொடர்பு கொள்ளுங்க. 2.5 சென்ட் பிளாட் இருக்குது, 3 சென்ட் பிளாட் இருக்குது, 5.5 சென்ட் பிளாட் இருக்குது. நம்மள்ட்ட ஒரு 10 பிளாட் இருக்குது. இதான் தண்ணி சுத்திகரிப்பு நிலையம். அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வருது பாருங்கள். இதுக்கு நேராக வந்தால் நம்ம பிளாட்டு தான். கரெக்டாக 5 பிளாட்டு தான் இருக்குது. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.